ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். ஊடகங்களில் நேர்காணல் விவாதங்களில் ஒவ்வொரு ஊடகமும் பல்வேறு அரசியலை பற்றியும் அறிவியலை பற்றியும் கல்வியாளர்களை பற்றியும் இன்னும் பல மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக ஊடகங்கள் தலை சிறந்த அரசியல் தலைவர்கள், தலை சிறந்த அறிவியலாளர்கள், தலை சிறந்த கல்வியாளர்கள் இவர்களை அழைத்து நேர்பேட்டி கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அவ்வளவு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில் சில நேரங்களில் ஊடகங்கள் கூட தவறு செய்து விடுகிறது. ஒரு தரம் தாழ்ந்தவர்களையும் ஒரு மக்களுடைய உணர்வுகளை மதிக்காதவர்களையும் உண்மைக்கு மாறாக மட்டுமல்லாமல் பொய்மையே சத்தியமாக சொல்லுகின்றவர்களை கூட ஊடகங்கள் பேட்டி கண்டு கொண்டிருக்கிறது சமீப காலமாக. அப்படித்தான் ஒரு ஊடகத்தில் ஒரு விமர்சன வியாபாரி ஒரு ஊடகத்திலே அவரே சொல்லியிருக்கிறார், பொதுமக்கள் காரி உமிழ்ந்தால் கூட நான் துடைத்துக் கொள்வேன் என்று சொல்லி இதயதேவ் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுகின்ற வகையிலே கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு கருத்து, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசியல் சூழலின் காரணமாக 2001 2006 தான் வகித்த முதலமைச்சர் பொறுப்பை யாரிடம் கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்த பொழுது முன்னாள் முதலமைச்சர் எங்கள் இயக்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் o.paneerselvam இடத்திலே கொடுத்தார்கள். அப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்தவித நிர்பந்தம் இல்லாமல் தனக்கு நம்பிக்கையானவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்தார்கள். மீண்டும் 10 ஆண்டுகள் கழித்து அதே ஒரு சூழல் வருகின்ற பொழுது அவரே மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இந்த முதலமைச்சர் பதவி கொடுத்தார்கள்.
அவ்வளவு ஒரு நம்பிக்கையான ஒரு தலைவரை கொடுத்த பதவியை தவறு என்று சொல்லியிருக்கிறார். ஆளுமை தன்மை இல்லை என்று சொல்லியிருக்கிறார். புரட்சி தலைவியை பற்றி எதிர்க்கட்சி தலைவர்கள் அரசியல் விமர்சனம் செய்கின்ற பொழுது அவர்கள் அகில இந்திய தலைவர்களானாலும் சரி அல்லது மாநில தலைவர்களானாலும் சரி மிகவும் கவனத்தோடு தான் அரசியல் விமர்சனமே செய்வார்கள். தனிப்பட்ட விமர்சனம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் இந்த ஒரு அரசியல் அபலை ஆளுமைத்தன்மையை பற்றி பேசி அப்படி கொடுத்தால் அது தவறு என்று சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லுவதற்கு யார் தைரியம் கொடுத்தார்கள்? இப்படி சொல்ல சொன்னவர்கள் யார்? இப்படி சொல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு கூட்டத்தையும் கூட்டுபவர் யார்? இங்கேதான் நாங்கள் நேரடியாக விஷயத்திற்கு வருகிறோம். இப்படி ஒரு அமைப்பினை தினகரன் அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள், சசிகலா அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பக்கலமா நின்று தினகரனால் டெல்லியினுடைய சிறப்பு பிரதிநிதி என்ற பொறுப்பை பெற்ற தளவாய் சுந்தரம் அவர்கள் இவருக்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு அந்த எல்லா வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். நேற்று கூட நெல்லையிலே இவர் பேசியிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களை விமர்சனம் செய்கின்ற ஒரு நபரை தளவாய் சுந்தரம் அவர்கள் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை சொல்லுவதற்கு ஏற்பாடு செய்கிறார் என்று சொன்னால், இவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற தினகரன் அவர்கள் இதை வேகப்படுத்துகிறார் என்று சொன்னால், இவருக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற சசிகலா அவர்கள் இவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார் என்று சொன்னால், இப்பொழுது ஆட்சியிலே இருக்கின்ற முதலமைச்சராக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் புரட்சி தலைவி அம்மாவனுடைய புகழை கலங்கப்படுத்துகின்றவர்களுக்கு இவரும் உறுதுணையாக இருக்கிறாரா என்பதை நான் இங்கே கேள்வியாக அவருக்கு வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அவ்வாறு இல்லை, உண்மையான புரட்சி தலைவனுடைய தொண்டன் என்று அவர் நிரூபிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலையும் இருக்கிறது. அதில் முதலாவதாக இவர்கள் அது அம்பு எய்தவர்கள், அந்த எய்வதற்குரிய உறுதுணையாக இருந்தவர்கள் முதலில் தளவாய் சுந்தரத்தை தினகரனால் கொடுக்கப்பட்ட டெல்லி சிறப்பு பிரதிநிதியை உடனடியாக முதலமைச்சர் என்ற நிலையிலிருந்து அவரை வெளியேற்ற வேண்டும். அடுத்ததாக இப்பொழுது அபிடவிட் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தினகரன் துணை பொதுச் செயலாளர் என்றும் சசிகலா பொதுச் செயலாளர் என்றும், அதே போல தலைமை கழக செயலாளராக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்றும் அபிடவிட் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி உண்மையான புரட்சித் தலைவர் மீது பற்றும் பாசம் இருந்தால் இவர் வாங்குகின்ற அபிடவிட்டில் சசிகலாவை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தும் கட்சியிலும் நீக்க வேண்டும் என்று அபிடவிட் வாங்குவாரா? அதே போல டிடிவி தினகரனுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தும் வெளியேற்றப்பட வேண்டும் என்று அந்த அபிடவிட் கையெழுத்து வாங்குவாரா? இதை இவர் வாங்கினால் உண்மையான புரட்சித் தலைவர் மீது பற்றுடையாக இருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். காரணம், இந்த வந்தேரி இருக்கிறாரே, இந்த காரி உமிழ்ந்தால் கூட துடைத்துக் கொள்வேன் என்று சொன்னாரே, அவர் அரசியல் அபலையாக நடுரோடிலே இருந்தவரை, பிச்சை எடுக்க வந்தவரை அழைத்து அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பிரச்சாரம் செய்கிறேன் அம்மா, எனக்கு வாகன வசதி இல்லை என்று சொன்ன உடனேயே இவர் யாரை துரோகி என்று சொன்னாரோ அவரிடத்திலே சொல்லி இங்கே அருகாமையிலே நின்று கொண்டிருக்கிறாரே மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களை அழைத்து வைத்து இவருக்கு வாகன வசதி ஏற்படுத்தி கொடுங்கள் என்று சொன்ன உடனேயே தலைமை கழகத்திலே இவருக்கு இனோவா கார் வழங்கப்பட்டது. அதே போல இவர் ஒவ்வொரு கூட்டத்துக்கு செல்லுகின்ற பொழுதும் இவருடைய கருத்துக்களுக்காக விலை நிர்ணயம் செய்து அந்த காசை பணமாக பெற்றுக்கொண்டார். ஒவ்வொரு கழக நிர்வாகி இவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல தன் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று வந்தபொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விமர்சனையாக செய்யுங்கள் என்று இதே மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவரிடத்திலேயும் மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் விஸ்வநாதத்திலே சொன்னார்கள். அவர்கள் விமர்சையாக செய்து கொடுத்தார்கள். தன் மகனுக்கு MD படிக்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உத்தரவு பிறப்பித்து அவருக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் மருத்துவர் கல்லூரியில்.
மருத்துவமனை மருத்துவமனையில் உயிர் போராட்டம்.
இப்படிப்பட்ட வாய்ப்பு வசதிகளை செய்து கொடுத்த புரட்சி தலைவி அம்மா அவர்களையே இவர் விமர்சனம் செய்கிறார். கிராமத்திலே ஒரு பழமொழி உண்டு, கூலிக்கு மாரடிப்பார் என்று சொல்லுவார்கள்.
எப்படி என்றால், கிராமத்தில் யாராவது இறந்து விட்டால் அந்த இறந்தவர்களுக்காக அவருடைய புகழ் பாடுவதற்காக சம்பளத்திற்கு வருவார்கள். இறந்தவர் யார் என்று கூட தெரியாது அவர்களுக்கு. காசு கொடுத்து விட்டால் பெயரை கேட்பார்கள். பெயரை கேட்டவுடனே ஏற்கனவே ஏதோ பெரிய அளவிலே இவரோடு உறவு ஒட்டு இருந்தது போல அழகாக சொல்லுவார்கள், அவரை பற்றி புகழ்ந்து பாடுவார்கள். கூலி பெற்றவுடனேயே அதே நிமிடத்தில் எல்லாரையும் மறந்துவிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு சென்று விடுவார்கள். அது போன்ற நபர்தான் இந்த எச்சிலை உமிழ்ந்தால் கூட துடைத்துக் கொள்ளக்கூடிய நபர். அவர் அதே பேட்டியில் சொல்லியிருக்கிறார், சசிகலா எனக்கு யார் என்று தெரியாது, அதனால் தான் நான் செல்லவில்லை என்று சொன்னார். அப்படி அவர் பொதுச் செயலாளர் போது கூட ஒரு கருத்தை சொன்னார், தவிடு நெல்லாய் விட்டது என்று சொன்னார். தவிடு நெல்லானதை அந்த நெல்லை தலைவராக எடுத்துக்கொண்டார். இன்னொருவர் தினகரனை என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவரோடு ஒப்பு நோக்கின்ற பொழுது இவர்களுக்கு எல்லாத்தையும் விட திறமை வாய்ந்தவர், மனித பண்பாளர், எவ்வளவு இந்த காசுக்கு சோரம் போயிருக்கிறார் என்பதை பாருங்கள். ஆக இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அழைத்து வைத்து தங்களுக்கு பாதுகாப்பு தேடிக்கொள்கின்ற இந்த கூட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியேற்ற வேண்டும். அதுதான் எங்களுடைய முக்கிய வினாவாக முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கிறோம். காரணம், புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தி இவர்கள் நல்லவர்களாக போல தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இதுபோன்ற கயமைவாதிகளை, கூலிக்கு மாரடிக்கின்றவர்களை அவர்களுக்கு காசு கொடுத்து நிகழ்ச்சிகளை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்துகின்றவர்களையும் அப்படி செயலாற்றுகின்றவர்களையும் அப்படி பேசுகின்றவர்களையும் இன்று அம்மா அணி என்று சொல்லக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைவரையும் கட்சியை விட்டு வெளியேற்ற வேண்டும். அதுதான் உண்மையான புரட்சி தலைவி அம்மாவுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமை. அதை செய்வாரா என்று ஊடகங்களின் வாயிலாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன்.